தீர்வை வரியின்றி வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதால் அரசாங்கம் 38 பில்லியன் ரூபாய் வருமானத்தை இழக்க நேரிட்டுள்ளதாக சிலோன் டுடே பத்திரிகை இன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
2015ஆம் ஆண்டு 40 பில்லியன் ரூபாவாகவிருந்த வரி வருமான இழப்பு இந்த வருடம் 38.2ஆக அமைந்துள்ளதாக நிதியமைச்சின் வருடாந்த அறிக்கையை மேற்கோள் காட்டி சிலோன் டுடே செய்தி வெளியிட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கார்களின் பதிவு 57.2 வீதத்தாலும், பஸ்களின் பதிவு 35.1 வீதத்தாலும், முச்சக்கர வண்டிகளின் பதிவு 56 வீதத்தாலும் குறைவடைந்துள்ளதாக நிதியமைச்சின் வருடாந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தீர்வை வரியற்ற வாகனங்கள் இறக்குமதியால் அரசாங்கம் 38.2 பில்லியன் ரூபாய் வருமானத்தை இழக்க நேரிட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்கும் நடைமுறையை ரத்து செய்வதற்கு ஒரு கட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. எனினும் கடந்த வருடம் மே மாதம் 2ஆம் திகதி அந்த தீர்மானத்தை மாற்றி பாராளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் தீர்வை வரியற்ற அனுமதி பத்திரங்களை விநியோகிக்க முடிவெடுக்கப்பட்டது. இதனிடையே சலுகை அடிப்படையில் கார்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் இந்த மாதம் 1ஆம் திகதி முதல் அமுல்படும் வகையிலான புதிய சுற்றுநிரூபம் ஒன்றை நிதியமைச்சு வெளியிட்டது. இதன் பிரகாரம் 25,000 அமெரிக்க டாலர்களை விட குறைந்த பெறுமதியுடைய வாகனத்திற்காக செலுத்த வேண்டிய வரி 35 வீதமாக காணப்படுவதுடன் கிடைக்கும் வரிச்சலுகை 65 வீதமாகும். 25,000 டாலரிலிருந்து 30,000 டாலர் வரையான கார்களுக்கு 40 வீத வரியை செலுத்த வேண்டும் என்பதுடன் இதன் மூலம் கிடைக்கும் வரிச்சலுகை 60 வீதமாகும். மாத்தறையில் இன்று நடைபெற்ற நிகழ்வின் போது முன்னாள் நிதியமைச்சரிடம் ஊடகவியலாளர்கள் இதுகுறித்து கேள்வி எழுப்பினர்.
அனைவரும் தீர்வை வரியற்ற வாகனங்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டிருந்தது. இன்று அந்த நடைமுறை படிப்படியாக குறைக்கப்பட்டு இல்லாதொழிப்பதற்கான செயற்பாடு இடம்பெற்று வருகின்றது. இது குறித்து கேள்வி எழுப்பப்படுமாயின் மக்கள் மத்தியில் தவறான கருத்தை ஏற்படுத்த முடியும். நாம் நாட்டை பொறுப்பேற்கும் போது நிகர தேசிய உற்பத்தி 10.2 இருந்தது. இன்று 16.8% வரை அதிகரித்துள்ளது.
මේ අවස්ථාව වෙනකොට රජයට මේ
இந்த ஊழல் மூலம் அரசாங்கத்திற்கு 3 பில்லியன் நட்டம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் மக்களின் வரிப்பணம் 7 பில்லியன் ரூபாய் வீணாக்கப்படுகின்றது. ராஜபக்சவுக்கு தண்டனை வழங்குவது, நீதியினை நிலைநாட்டுவது, லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன் நிறுத்துவது என்று சொன்னவர்கள்தான் தற்போது இவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது மிகவும் பிரபல்யமான ஊழல். வாகன அனுமதி பத்திரத்தினை விற்பனை செய்து பணத்தினை எடுத்துக் கொள்கின்றனர். தங்களின் பாவனைக்காக மக்களின் வரி பணத்தில் மேலும் வாகனங்கள் பெற்றுக் கொள்கின்றனர். அரசு அனுசரணையில் இடம்பெறும் மிகப்பெரிய ஊழலே இது. ரவி கருணாநாயக்க தனது முதல் வரவு செலவு திட்டத்தின் போது இதனை குறிப்பிட்டிருந்தார். அரசாங்க வரி பணத்தில் மேலும் சில வாகனங்கள் கொள்வனவு செய்கின்றனர். இது பாரிய அரச நிதிக்கு மேற்கொள்ளப்பட்ட ஊழலாகும். இது கவலைக்குரிய விடயமாகும். இவை அனைத்தினையும் செய்துவிட்டு வெட்கமில்லாமல் மக்கள் முன்னிலையில் நல்லவர்கள் போன்றிருப்பார்கள். மஹிந்த ராஜபக்ச பொதுநலவாய மாநாட்டிற்கு வாகனங்கள் இறக்குமதி செய்தார். எங்கே அந்த வாகனங்கள்? மக்களின் வரிப்பணமின்றி அரசு வரிப்பணங்கள் கொள்ளையடிக்காமல் அரசியல்வாதிகளினால் எப்போதும் செல்வந்தர்களாக முடியாது. இந்த நாட்டு மக்கள் 3 வேளை சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாமல் இருக்கின்றார்கள்.
පාලනය මේ කෝටි ප්‍රකෝටි ගණන් හොයන්න බෑ. ඔබ දන්නවා අද මිනිසුන්ට තුන් වේල කන්න තියා එක වේල කන්නත් අමාරු තත්ත්වයක් මේ රටට පත් වෙලා තියෙනවා.
ඒක විකුණාගෙන කෑම.
அனுமதி பத்திரத்தை விற்று உண்பதாலேயே பாதிப்பு ஏற்படுகின்றது. இதற்கான நடைமுறை ஒன்றை தயாரிக்க வேண்டும். உரிய சேவை காலத்தை பூர்த்தி செய்தவர்களுக்கு மாத்திரமே பிரான்ஸ் போன்ற நாடுகளில் தீர்வை வரியற்ற வாகனங்களை கொள்வனவு செய்ய முடியும்.
அதை விற்பதாயின் நாடு இழக்க நேரிட்ட தீர்வை வரியை செலுத்த வேண்டும். அரசாங்கம் வாகன களஞ்சியம் ஒன்றை வைத்திருக்கும். தேவை இருப்பவர்கள் வாகனத்தை பெறலாம். அவர் செலுத்தும் போது வாகனம் அங்கு வைக்கப்படும். இத்தகைய நடைமுறை இருந்தால் நட்டம் ஏற்படாது. அந்த வாகனங்களை பயன்படுத்தலாம். நாம் நெருக்கடியான நிலையில் இருக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சமூக பொறுப்புள்ளது. இந்த நெருக்கடியிலிருந்து மீளும் வரையாவது பொறுமை காக்கும் சக்தி அவர்களுக்கு இருக்கின்றதா?
තමන්ට ඉවසීමේ ශක්තියක් තියනවාද කියන.
එක පැත්තකින් මෙවැනි අලාභයක් තමන්ගේ පෞද්ගලික සුඛ විහරණය සඳහා
தமது தனிப்பட்ட லாபத்திற்காக அரசாங்கம் இந்த நட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டு மறுபுறம் நாடு பொருளாதார ரீதியில் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் வரிச்சுமையை அதிகரிக்க வேண்டும் எனவும் மக்களுக்கு கூறுகின்றது. செலவுகளை குறைக்குமாறு மக்களிடம் கேட்கின்றனர். மறுபுறம் தம்மை சூழவுள்ளவர்களை மேம்படுத்தி அவர்களின் நலனுக்காக அரசாங்கம் செயற்படுவதையே நாம் நாளாந்தம் காணக்கூடியதாக உள்ளது.
පෙනෙන්නට තියෙන කාරණා.